ஹாய்ங்க, குட் மார்னிங். இது வந்து சண்டே ஆன vlog, Sunday அன்னைக்கு எடுத்தது. ஸோ இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் எடுக்க காசிமேட் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி ஒரு வேலையாக போனோம். அந்த வேலை வந்து நடக்காதனால சரி ஓகே மார்னிங்கே வந்தாச்சு இல்லை, நம்ம அப்படியே வானகரம் இல்லைன்னா பட்டினம் பக்கம் போகலாம் அப்படின்னோம். ஸோ பார்த்துட்டு இல்லை பக்கம்தான் காசிமேடு வானகரமும் பட்டினம் பக்கமும் நமக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம கொஞ்சம் கிட்டவே போயிட்டு வந்துடலாம். ஏன்னா குழந்தைங்க எல்லாருமே கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ ரொம்ப டயர்டாகிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் பிளான் பண்ணாத ஒன்று தான் அது. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சுன்னே ரொம்ப வருஷமே ஆச்சு இந்த மாதிரி ஹோல்சேல் வந்து வாங்கினது.
ஆ. போட் போயிருச்சு.
கன்னியாகுமரி பீச் மாதிரியே இல்ல அந்த கல்லு.
ம்.
அண்ணே இது
அத பாரு, அந்த கூடை, ஆ அந்த கருவாடு.
பழசெல்லாம் இருக்கு.
ஆ. ம்.
இது மிளகா காய வச்சு வச்சுருவாங்க
அந்த மாரி. அதுதான் அதுதான்க்கா. ஃபுல்லா கிளீனிங் இது.
அங்கே எப்படின்னா கார் எடுத்துகிட்டு போகலாம், உள்ளே போகிற வரைக்கும் தான் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு லேண்டில் ஒரு சந்தில் வந்து கொஞ்சம் இடம் இருந்ததுனால அங்கே கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே நடந்தே போயிட்டோம். ஸோ எல்லாம் வந்து அப்போ தான் வந்து போட்லேருந்து இறக்கி கூட கணக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாமே வந்து இறக்கி வச்சிட்ருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து என்னென்ன வாங்கினோன்னா நண்டு, எறா, அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷு, இது மூணு தான் வாங்கினோம். ஸோ நான் கொஞ்சம் பல்காகவே வாங்கிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் எனக்கு இந்த வீக் ஃபுல்லாக கொஞ்சம் ஃபிஷ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவாடும் போகிற வழியில் வாங்கினோம். எல்லாமே கொஞ்சம் ரேட் வந்து அஃபர்டபுளாகவும் சொல்ல முடியாது, ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் அஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கினேன். வஞ்சரம் எல்லாமே சங்கரா வந்து ரேட் ரொம்ப ஹையாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எப்பயுமே ஓரளவுக்கு அது இருக்கும் தான், பட் இந்த டைம் ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வஞ்சரம் வந்து கூடையில் பார்த்தோம், எங்களுக்கு வந்து அது கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து கருவாடு வாங்க வந்தாச்சு.
அக்கா வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷு இந்த கருவாடெலாம் பார்த்து வாங்குவாங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுனால அவங்க எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எப்பயுமே அவங்க ரெகுலராக இந்த இந்த கருவாடு சந்தையில் தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ கருவாடு கொஞ்சம் வந்து நெத்திலியும் அதுக்கப்புறம் ப்ரான், குட்டி ப்ரான் இது வாங்கினோம். எங்கள் ஏரியாவில் வந்து போத்தீஸ் வந்து நியூ ஓப்பன் சண்டே அன்னைக்கு தான். ஸோ சரியான டிராஃபிக்குங்க.
மட்டன் பிரியாணி, நீ மட்டன் பிரியாணி, தீப்தி சிக்கன் பிரியாணி.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு வரும்போதே பசங்க செம்ம பசி. ஏன்னா morning six o'clock something seven o'clock சம்திங்கே கிளம்பிட்டோம்.
என்ஜாய். நான் இட்லி சாப்பிட போகிறேன்.
அதனால் வரும்போது பிரியாணி, எனக்கு வந்து நான் டயட்டில் இருக்கிறதுனால எனக்கும் பாப்பாவுக்கும் நான் இட்லி வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஃபிஷ்ஷு செஞ்சு சாப்பிட கண்டிப்பாக லேட் ஆகும். அதனால் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வர்றதுக்கே எங்களுக்கு ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் எங்களுக்கு வாங்கிட்டு, ஸோ வர்றதுக்கு, சாரி ஜூஸ் குடிக்கல, டிஃபன் வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கவரை பிரித்து பார்த்தா நண்டெல்லாம் வந்து உயிரோடே ஒன்று ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த நண்டு மட்டும் நாங்கள் கூடையிலேருந்து பிக் பண்ணிக்கிட்டோம். பட் இது க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ஹெவி. வாங்கிட்டு வந்ததெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. அன்றைக்கி அவங்களுக்கு வந்து க்ளீனிங் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணாங்க, எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது. எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. எறாலேருந்து நண்டுலேருந்து. ஃபஸ்ட்டு வந்து எறா தொக்கு பண்ணிட்டேன். ஸோ பசங்க ரொம்ப பசி, ஏன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு எறா தொக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சால மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கு குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவுமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து இது பாறை மீன் வந்து ஃப்ரைக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நண்டு க்ளீன் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ நான் வந்து எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்ததுனால எல்லாமே மேரினேட் பண்ணி எது எது வந்து எங்கெங்கே செட் பண்ணணுமோ எல்லாமே நான் வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வீக்கெண்டுக்கு
எடு.
ஹாய் மக்களே, வணக்கம்.
தேவையானப்போ வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு க்ளீன் பண்ணுறாங்க. நண்டு வந்து நான் தான் க்ளீன் பண்ணுறேன். நண்டு க்ளீன் பண்ணுறது ப்ராசஸ் எப்படின்னா ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்திருப்பீங்க. ஆனால் நண்டு காலுக்கு கீழே தான் மெயின் மேட்ரு. இது ஃபுல்லாகவே அழுக்கு இருக்கும். சில பேர் நம்ம ஹோட்டலில்
ஒருவேளை அதுதான் டேஸ்ட் தரும்னு எல்லாரும் அப்படியே போட்டுறாங்களோ?
இது அழுக்குடி, டேஸ்ட் இல்லை. இங்கே பார், இது அழுக்கு.
ஆ,
டேஸ்ட்டு உள்ளே இருக்கிற அந்த இதுதான், கொழுப்பு தான். ஏன்னா அந்த இதே மாதிரியே உள்ளே இருக்கும்.
நிஜமாவே நீ சொல், அது ஃப்ளட்ஸ் அந்த ஒயிட்டாக இருக்கிறது.
ஆமாம், இந்த டேஸ்ட்டும் அந்த சென்டரில் ஒரு சூப்பு மாதிரி இருக்கும். அதுவும் உள்ளுக்குள்ளே இருக்கிற சூப்பும் தான் டேஸ்ட்டு.
ம்,
இது அழுக்கு.
சீரியஸாக தான் சொல்கிறியா?
ப்ரெஷ்ஷு, பல்லு விளக்குற ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கோங்க.
யாரும் யூஸ் பண்ணாதது எடுத்துக்கங்க.
ஆமாம், யாரும் யூஸ் பண்ணாத இது நாங்கள் யூஸ் பண்ணல. எப்பயுமே நாங்கள் ஒரு
வேற வேற பர்பஸ்க்கு
வேறு பர்பஸ்க்கு வச்சுருப்போம். அதுக்குன்னு வேறு எதுவும் இல்லை, அது நல்லதுக்கு தான். அந்த இதை எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்து தண்ணியில் முக்கிட்டு பாருங்கள். நல்லா இப்படி தேய்ச்சோம்னா இது வந்து ரொம்ப நேரம் ஆகும். நான் க்ளீன் பண்ண நண்டை காமிக்கிறேன்.
அதை பளிச்சுக்கும்.
இந்த பளிச்சுக்கும் ஆல்ரெடி கேமராலாம் ஒன்றா தான் தெரியுது.
இங்கே பாருங்கள், நான் க்ளீன் பண்ணதுக்கும் க்ளீன் பண்ணாத இருக்குது.
ம்
உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியல. இது நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இது ஃபுல்லாகவே அழுக்கு இருக்குது.
இது நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது.
இது அப்படியே நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு தான் கேடு. அதனால நண்டை இனிமேல் இப்படி தான் க்ளீன் பண்ணணும்.
இடுப்பு உடஞ்சிரும் சாப்பிட்றதுக்குள்ள.
கொஞ்சம் இடுப்பு உடையும், ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. கட் கட் பண்ணிக்கப்பா.
பார்த்தீங்களா, இப்படி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணி எடுத்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Kavinilavu house life style சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குக்கிங் வீடியோஸ் நான் பின்னாடி அப்லோட் பண்ணுறேன்.